Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு கப் ரேஷன் பச்சரிசி வச்சு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு ஈஸியான சிம்பிளான ஸ்வீட் ரெசிபி வாயில் வச்ச உடனே கரைஞ்சிடுங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி சுவையில் செஞ்சே இருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அதுக்கு ஒரு கப் அளவுக்கு ரேஷன் பச்சரிசி இருந்ததுன்னா சேர்த்துக்கங்க, இல்லாட்டி நார்மல் பச்சரிசி இருந்தாலும் சேர்த்துக்கங்க. ஒரு கப் அளவுக்கு ரேஷன் பச்சரிசியை ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க. நல்லாவே அரிசி இந்த அளவுக்கு ஊறி இருக்கணும். இப்போ அரிசியில் இருக்க தண்ணியை பூரா வடிகட்டிட்டு அரிசியை மட்டும் மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள். இப்போ அரிசியை சேர்த்துட்டு இதில் அரிசி எடுத்த கப்புலே ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்ல மைய நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்ல பால் மாதிரி நல்ல மைய அரைச்சி எடுத்துக்கங்க. அதிகமாக தண்ணீர் சேர்த்துற வேண்டாம். இந்த அளவுக்கு தண்ணீர் சேர்த்திங்கனாலே போதும், ஊற வச்ச அரிசின்றதுனால. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ செய்யறதுக்கு அடிகனமான கடாய் இல்லாட்டி நான்ஸ்டிக் கடாய் எடுத்துக்கங்க. அதில் ரெண்டு கப் அளவுக்கு காய்ச்சி ஆறின பால் ஊற்றிக்கங்க. எந்த கப்பில் அரிசி எடுக்கிறீங்களோ அதே கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு கொஞ்சம் திக்கான பாலாக ஊற்றிக்கங்க. நல்ல சுவையாக இருக்கும், சாஃப்டாகவும் கிடைக்கும். இப்போ பால் லைட்டாக சூடானதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் நம்ம அரைச்சி எடுத்த மாவை இது மாதிரி வடிகட்டி சேர்த்துக்கங்க. லைட்டாக திரி திரியாக இருந்தாலும் அது வடிகட்டிலே தங்கிடும். அதனால் வடிகட்டி சேர்த்த பிறகு கைவிடாமல் கலந்துக்கங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு கலந்திங்கன்னா இந்த பால்லே அரிசி மாவு நல்லா வெந்து கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வரும். கைவிடாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் கட்டிகள் இல்லாமல் உடஞ்சி நல்லா ஈவனாக சாஃப்டான பதத்துக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், பால் எல்லாத்தையும் உறிஞ்சி அரிசி மாவு கொஞ்சம் வெந்து திக்காகுது பாருங்கள். இது மாதிரி நல்லா கரண்டியால் அழுத்தி விட்டு அழுத்தி விட்டு கலந்துக்கங்க. சிறு கட்டிகள் இருந்தாலும் நல்லா ஈவனாக சமனாகி நல்லா வெந்து சாஃப்டாக திக்காகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதோட ஒரு கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கங்க. எந்த கப்பில் அரிசி எடுக்கிறீங்களோ அதே கப்பால் மற்ற பொருட்களையும் சேர்த்துக்கங்க, கரெக்டாக இருக்கும். ஒரு கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்து நல்லா கலந்திங்கன்னா கொஞ்சம் இலகன பதத்தில் வரும். மாவு வெந்த பிறகு அதுக்கப்புறமா நாட்டு சக்கரை சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கலக்க பார்த்தே இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு அதிகமாக நெய்லாம் தேவைப்படாது. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் மட்டுமே இருந்தால் போதும். ஈஸியாக நல்லா சுவையாக செஞ்சு அசத்தலாம். இன்னொரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். கூடவே அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. நல்லா சாஃப்டாக கடாயில் ஒட்டாமல் எல்லாமே ஒன்று சேர்ந்து உருண்டு வருது பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம்.
இது மாதிரி கரண்டிலையும் வானல்லையும் ஒட்டாமல் நல்லா கொஞ்சம் திக்கான பதம் வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு நெய் தடவைன பவுலுக்கு மாற்றிக்கங்க. அந்த பவுலே கொஞ்சமாக பாதாம் பிஸ்தாவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நட்ஸோடு சேர்த்து சாப்பிட நல்லா சுவையாகவும் இருக்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும். இப்போ இது மாதிரி கரண்டியால் ஈவனாக ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. இது மாதிரி நல்லா சமன்படுத்தி விட்டுட்டு இப்போ இதோட மேலேயும் கொஞ்சமாக கார்னிஷுக்கு பிஸ்தா பாதாமை பொடியாக கட் பண்ணி தூவிடுங்க. தூவிட்டு இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு நீங்கள் திருப்பி தட்டினாலே போதும், ஈஸியாக வந்துடும். அதிக பொருட்கள் சேர்க்காம வீட்டில் இருக்கக்கூடிய ரேஷன் பச்சரிசியை வச்சு கூடவே ஒரு ரெண்டு மூணு பொருட்களை மட்டுமே சேர்த்து சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான டேஸ்டியான ஸ்வீட் ரெடி ஆகிடுதுங்க. கடைகளில் போய் இனி அதிக காசு கொடுத்து வாங்காதீங்க. வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு டிஃப்ரெண்ட்டான சுவையில் இந்த மாதிரி ஒரு தடவை செய்து கொடுத்து பாருங்கள். இது வரைக்கும் இந்த சுவையில் செஞ்சிருக்கவே மாட்டுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இப்போ இதை கத்தியால் வேணுன்ற சைஸில் சின்னதாகவோ பெருசாகவோ கட் பண்ணி பரிமாறலாம். நீங்கள் ஸ்கூல் விட்டு பசியோடு வரும் பசங்களுக்கு என்ன செய்யறதுன்னு யோசிக்காமல் சிம்பிளான பொருட்களை வச்சு சுலபமாக செஞ்சு அசத்துங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா ஜெல்லி போல் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வாயில் வச்ச உடனே கரைஞ்சிடும். அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக நல்ல ஒரு ஹெல்த்தியான மாலை உணவு ரெடி. கண்டிப்பாக இன்றைக்கே செஞ்சு அசத்துங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.